Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் தடவுன செகண்டில் நீங்கள் குளிக்கவே தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டான இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான். நீங்கள் தடவிட்டு டைம் கிடைக்கல வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். உடனே இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தலையும் சீவிட்டு போய்க்கலாம். இது வந்து நெ ரொம்பவுமே தாடி மீசை ஜென்ஸு கேர்ள்ஸு ரெண்டு பேருமே வந்து இதை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது அப்படியே வெள்ளை முடி இருக்கிற பக்கம் மட்டும் நீங்கள் தடவுனீங்கன்னா போதும். தடவி நீங்கள் ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கா ஃபேன் காற்றுல விட்டுட்டு நீங்கள் சீப்பு எடுத்து சீவிட்டு போய்க்கலாம். போயிட்டு வந்துட்டு நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் தலையை சீவிக்கலாம், குளிச்சுட்டு எடுத்துக்கலாம். ஹெர்பல் ஷாம்பு சேவாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரையெல்லாம் டோட்டலாக உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹெர்பலாக யூஸ் பண்ணுறப்போ முடிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணே மூணு பொருளில் உங்கள் முடி வந்து நரை முடியை கருகருன்னு முடியை வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஈஸியான ஒரு சின்ன டிப்பு தான் இது. நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இது ரெடி பண்ணி போட்டிங்கனாவே போதும், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நிரந்தரமாக உங்கள் நரை முடியை நல்லா கருக்கருன்னு மாற்றக்கூடிய தன்மை இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இது நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வந்து ஏதாவது ஒரு கடாய் வந்து அடிக்கணமான கொஞ்சம் பாத்திரமாக ரெடி பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய் பவுடரை நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இது இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லேசாக நினைக்க வேண்டாம். இது நல்லா நூறு சதவீதம் சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான். இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுக்கணும். சிம்மில் வச்சு இதை வறுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது கத்தா பவுடர். நிறையா பேர் கத்தா பவுடர்னால் என்ன என்னன்னு கேட்குறீங்க. இந்த கத்தா பவுடர் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நான் நிறையா வீடியோஸில் விளக்க சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தான் கலரில் இருக்கும். இதையும் ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடரோடு சேர்த்துக்கோங்க. கத்தா பவுடர் இல்லைன்னா என்னக்கா பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. கத்தா பவுடர் இல்லைன்னா இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் நெல்லிக்காய் பவுடருக்கே உங்களுக்கு முடி வந்து நல்லாயிருக்கும். கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கத்தா பவுடரை நெல்லிக்காய் பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து போடுறப்ப உங்கள் முடி வந்து நல்லா மாதக்கணக்கில் நல்லா கருமையாக இருக்கும். இது தொடர்ந்து போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளித்தாலே போதும், முடியை வந்து நல்லா கரு கருன்னு ஃபஸ்ட்டு டைமே நல்லா மாற்றலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சின்ன டிப்ஸாக ரெண்டு வீடியோவாக ஒரே வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு வீடியோ சொல்கிறேன். அதையும் கரெக்டாக வாரத்தில் ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும். இளநரையெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. முக்கியமாக இன்னொன்று, அலர்ஜி ஆகுது அந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாமே மருதாணி இல்லாமல், இண்டிகோ பவுடர் இல்லாமல், அவரி இலை பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த ரெண்டுமே இல்லாமல் முடியை வந்து கருப்பாக்க முடியுமானா சூப்பராக கருப்பாக்கலாம். அதுக்கு தான் இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு பொடியும் ஒன்றா கலந்தாச்சு. நல்லா வந்து வறுபட்டுருக்கு பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து கத்தா பவுடர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், கத்தா பவுடர் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் நெல்லிக்காய் பவுடரே கூட ரெண்டு ஸ்பூன் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ஒரு கலரு ஒரு அளவுக்கு வந்து மாறி வரணும். அது வரைக்கும் இதை நீங்கள் வந்து லைட்டாக வந்து வறுத்து விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து வார் மாறுது பாருங்கள், அப்படியே மாறிட்டே வருது பாருங்கள். ஒரு சின்ன கடாயில் அடிகனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்கலாம், ஏக்கா வறுக்கிறீங்க அப்படின்ட்டு. நெல்லிக்காய் பவுடர் வந்து உங்களுக்கு தெரியும், அதிகமாக குளிர்ச்சியான ஒரு பவுடரு. அதனால் நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா குழந்தைகளுக்காகட்டும் அல்லது பெரியவங்களாகட்டும் இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணி போடுறப்ப அவங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை அந்த மாதிரி பாதிப்புகள் எதுவும் வராது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து வறுத்து போடுறோம். இந்த ஹீட் தன்மை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த கூலிங் குளிர்ச்சியான பிரச்சனை வந்து இருக்காது. அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தான் நீங்கள் வறுத்தெடுக்கணும். ரொம்ப வேகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கருமையான ஒரு வாசனை வந்து வந்துடும். அதனால் பொறுமையாக இந்த மாதிரி சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இது நூறு சதவீதம் நீங்கள் இதை போட்டதுக்கப்புறம் உடனே கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு செம்ம எஃபெக்டாக இது வந்து வேலை செய்யும். இதே மாதிரி பொடியை நீங்கள் டெய்லி வறுக்க வேண்டாம், ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு மாதம் வரைக்கும் இந்த பொடி வந்து எதுவும் பண்ணாது. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து இப்போ நான் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் அந்த முறையில் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஆற விட்டுறலாம். இப்போ அந்த கடாயில் இருக்கிற ஹீட்டு இருக்கு இல்லையா, அந்த சூடில் வந்து இது கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துகிட்டு இதில் நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அந்த பொருளை நம்ம சேர்க்குறப்ப தான் உங்களுக்கு வந்து இன்னுமே வெள்ளை முடிய அப்படியே கரு கரு முடியாக வந்து மாற்றக்கூடிய தன்மை அதுக்கு ரொம்ப இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கரு கருன்னு மாறிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப புகை இல்லாமல் நீட்டாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்திங்கனாலே போதும். ரெண்டு ஸ்பூன் பொடி உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை கீழே இறக்கிடலாமா? ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம்.
இப்போது நல்லா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலர் தெரியணுங்கிறதுக்காக நான் வறுத்து எடுத்திருக்கேன். இது லேசாக நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் லைட்டாக தொட்டாலே அந்த தலையெல்லாம் நீங்கள் ஆயில் போட்டு சீவிட்டு அது மேலே வந்து நீங்கள் டச்சப் பண்ணாலே அந்த முடியை வந்து நல்லா கருப்பாக மாற்றிடும். அந்த அளவுக்கு இந்த நெல்லிக்காய் பவுடர் வந்து ரொம்பவுமே உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு ஆக்கும். இப்போ எதுக்காக நான் இதில் கொட்டியிருக்கேன்னா அந்த கலர் இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறக்காக தான். இப்போ என்ன பண்ணுங்கள், இதே கடாய் வந்து உங்களுக்கு நல்லா ஹீட்டில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இதில் செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் ஒரு பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதே வெது வெதுப்பான அந்த கடாயிலேயே இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பழம் அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். நிறையா பேர் எலுமிச்சம்பழம் போட்டால் வெள்ளை முடி ஆகுமான்னு கேட்குறீங்க. அது கண்டிப்பாக தவறு. எலுமிச்சம்பழம் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பொருளோட சேர்த்து தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ நான் ஒரு லெமன் வந்து எடுத்திருக்கேன், புழிஞ்சிட்டேன், டோட்டலாக புழிஞ்சாச்சு. இப்போ அந்த விதைகளை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த விதைகள் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் இதை எடுத்துருவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து எடுத்துருங்க. விதைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் இந்த சாறு இருக்கு இல்லையா, நல்லா அந்த ஹீட்லேயே இருக்குது. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுக்கிற பொடியை வந்து இதில் நீங்கள் தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது லெமன் ஜூஸில் இதை நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் நல்லா. இப்போது கலந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்டி இல்லாமல் நல்லா அந்த லெமன் ஜூஸில் நல்லா வந்து மிக்சிங் ஆகணும். ஆனதுக்கப்புறம் இப்போ தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் எந்த தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து இந்த தேங்காய் எண்ணெயை இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஜாயின் பண்ணிட்டு இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு லெமனில் கலந்துட்டு தான் நீங்கள் ஃபைனலாக தேங்காய் வந்து அப்ளை பண்ணணும். இது நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்கள் முடி வந்து நல்லா சில்கியாக நல்லா சாஃப்டாக அலசுனாலும் சீக்கிரமாக வந்து நல்லா அலசிக்கலாம். அதே மாதிரி முடியில் நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இது நீங்கள் எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் எடுத்து டச்சப் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். இது நூறு பர்சன்ட் உங்களுக்கு நல்லா வந்து கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும் உங்கள் முடியை. ஃபஸ்ட் டைமே யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி நீங்கள் குளிச்சு பாருங்கள். சொல்லவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து நரைமுடி வந்து மாறி இருக்கும். செம்மையாக இருக்கும் ரிசல்ட்டு. இங்கே பாருங்கள், முடியில் போட்ட செகண்டில் கறி மாதிரி வந்து பிடிச்சிக்கும். அவ்வளோதான். இதில் மேக்ஸிமம் வந்து நம்ம லெமனும் தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதில் நம்ம அந்த கத்தா பவுடரும் சேர்த்துருக்கறனால உங்கள் முடியில் வந்து இருக்கிற அந்த வெள்ளை முடியை டோட்டலாக வந்து வேரோடு எடுத்துகிட்டு நல்லா வந்து கருப்பாக்கி கொடுக்கும். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டை தான். இப்போ இது ஒரு மெத்தேடு. அடுத்த மெத்தேடு என்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இது நூறு பர்சன்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் தலைமுடியை பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ கருப்பாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இது தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் வந்து போட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து கருகருன்னு ஆயிரும். இப்போ ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது அடுத்த ஸ்டெப்பு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து நூறு பர்சன்ட் வந்து காலேஜ் பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறப்ப வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து லெ லெமன் ஜூஸை விதைகள் இல்லாமல் இதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ அந்த விதைகளை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி விதைகள் எடுத்துருங்க. ஏன்னா விதை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல்லு, ஃப்ரெஷ் ஜெல்லு கிடச்சா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெடிமேட்டில் ஒயிட் ஜெல் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து இந்த மாதிரி கற்றாழை ஜெல்லை இந்த லெமனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ உங்கள் முடிக்கு தகுந்த அளவு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கற்றாழை, எலுமிச்சை ஜூஸு, தேங்காய் நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெறும் பாட்டில் தேங்காய் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மூடியை வந்து ரெடி பண்ணி வெளியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த பாட்டிலையே கூட நீங்கள் உள்ளே ஸ்டோர் பண்ணி நீங்கள் அப்படியே தலையில் வந்து மிக்ஸ் பண்ணி போடலாம். இப்போ நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டிலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் இதில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பஞ்சில் கூட நனைச்சிட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா லாக் பண்ணிக்கோங்க. லாக் ஆக மாட்டேங்குது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சொட்டு சொட்டாக விழுகுது இல்லையா, இந்த மாதிரி வந்து எடுத்துட்டு தலைமுடியில் நீங்கள் அப்படியே வந்து இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வருதா, இது அப்படியே நீங்கள் தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா வேர்க்கால்களில் நல்லா இறங்கிக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி தேய்க்கிறது. இப்போ தலைமுடி இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு முடியை நல்லா அப்படி விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டுட்டு பாருங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. வெள்ளை முடி இருக்குன்னா இங்கே பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா நனைச்சி கீழே விடாமல் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி எடுக்கணும். ஃபுல்லாக முடி ஃபுல்லாக போகணும் இல்லை, அந்த வேர்கால்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் இப்படி பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுத்து கொண்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் சீக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து குளிக்கிறப்போ கண்டிப்பாக உங்கள் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்ற முடியும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு டப்பாவிலையோ இல்லை ஒரு பஞ்சு எடுத்து நனைச்சி இந்த மாதிரியோ யூஸ் பண்ணலாம். நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இதுவும் அப்படி தான். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கொண்டை போட்டுக்கோங்க. நல்லா மசாஜ் கொடுத்து கொண்டை போட்டுட்டு இதுவும் அப்படி தான். இது வந்து நீங்கள் முடியில் பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க. இங்கே பாருங்கள், கையில் எடுத்து காமிக்கிறேன். இதுவும் அப்படி தான். இப்போ இந்த இடத்துல இருக்கா, இந்த இடத்துல நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி கொடுங்க. பாருங்கள் அந்த இடத்துல எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். கொஞ்ச நேரம் இருந்து சீப்பு போட்டு நீங்கள் இப்படி சீவுனாலும் கூட அது வந்து போட்டதே தெரியாது, கையிலையும் வந்து பிடிக்காது. ஆனாலும் உங்களுக்கு வந்து இது நல்லா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஃபஸ்ட்டு டைமே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் கரைச்சி குளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் நல்லா வந்து கரு கரு கருன்னு மாறி இருக்கும். நூறு பர்சன்ட் நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து இந்த ரெண்டுமே ஈஸியான ஒரு ஹேர் டை. யாருமே அலர்ஜி இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வந்து போடலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.